ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தாரணி சுத்தியா பம்பு செட்டில் தான் குளிக்க போகிறாங்க. நம்ம பக்கத்து வீட்டு அக்கா வீட்டில் வந்து பம்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து பம்பு செட்டில் வந்து குளிக்க போகிறாங்க. ஸோ நீங்களாக குளிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி வந்து கிராமத்தில் போய் இது மாதிரி குளிச்சிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருங்க அவங்கள பார்ப்போம். அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு பம்பு, இந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அடைச்சி வச்சுருக்காங்க, அதனால் இங்கே குளிக்கலாம் அப்படின்னு.
நான் செத்தேக்கலவா?
ஆஹா, ஐயோ ஏன்
கரெக்டோட கரெக்ட்.
ஆ சக்கு சக்குன்னு. ஏய் போப்ல வாங்கிட்டு வர. ஓம் நமோ நாராயண அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஐயா சோப்பை தலையில் போடுவாளா, மூஞ்சி உடம்புல போடுவாளா? இன்னைக்கு தான் அவங்களே குளிக்கிறாங்க. தாரணி சித்தியா ஸ்கூல் இருந்துச்சுன்னா நான் தான் குளிப்பாட்டேன். அந்த சோப்பு மண்ணில் போடு போடு, அப்போ தான் மேலே நல்லா கிளிக்கும். நான் தான் எப்பயுமே குளிக்க வைப்பேன் தாரணி சித்தியாவையும். அங்கே இருக்க தியா என்ன பண்ணிட்டு
தாடி ஒரு
இங்கே பாருங்க தாரணி சோப்பு. அங்கே முதுகு போடல, மீதி எல்லா இடத்துலையும் போட்டுருக்காங்க. அங்கே பாருங்க மூஞ்சி
என்ன பிடி குடிக்கிறா?
மூஞ்சி உடம்பெல்லாம் போட்டிருக்கான்.
என்ன பீடி குடிக்கிறா?
சை, அதெல்லாம் பேசக்கூடாது. ஆ போடுறா, உடம்புக்கு பின்னாடிலாம் முதுகுக்கெலாம் போடுறா. எப்படி முதுகுக்கு போடுவேன்னு நான் பார்க்குறேன். ஆ அப்படி ஒரு நெளி, இப்படி ஒரு நெளி நெளிச்சு.
இந்த ஓட்டானே
ஆ ஆ எங்கே அப்பி இருக்குமே? எங்கேயாவது அப்பி இருக்கா? எங்கேயுமே அப்பல. கழுத்துலாம் பின் கழுத்துலாம் கரை கரைன்னு இருக்குது அழுக்கு. இப்போ ரெண்டு பேரும் மண்ணில் ஆடினாங்க, அதான் சரி குளிக்கலாம் குளிக்க சொல்லலாம் அப்படின்னு குளிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
குளிக்க என்ன கவி குளிக்கிற? நான் தாரா எங்க தான்.
காதுக்கெல்லாம் போடுறா, என்னடா போடுற சோப்பை? ஐயய்ய,
ஐயோ, ஏய் தாங்கிரா சோப்பு தானே இருக்கு.
கம்பு கொட்டிலாம் தேய், அங்கே தான் அழுக்கு நிறையா இருக்கும். ஆ அங்கே தான் கழுத்தில் கழுத்தில் பாருங்க சோப்பு போட்டு இப்படி தான் கழுத்துலலாம் தேய், கழுத்துலலாம் அழுக்கு இருக்கும்.
பாரு
எரியுது இருந்தாலும் சமாளிக்கிறானே தண்ணி.
கண்ணு உள்ள வருது.
ஆ ஊத்துங்க சொல்கிறேன். இதுலலாம் நான் இந்த பம்பு செட்லாம் நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு அப்படியே கூட்டாக பேசிக்கிட்டு குளிப்பீங்களே, அந்த மாதிரிலாம் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பதியா வந்து நல்லா சோப் போட்டுக்கிட்டு இருக்கா. பாதி போட்டிருக்கா, பாதி போடலை.
தாடி.
எங்கள் கோழி எங்கே மேயுது பார்த்தீங்களா? நாங்கள் இருக்கிற இடத்துல எங்கள் கோழி இருக்கும்.
ஆமா, எப்படி ஆட்டாலும் நாங்க இருக்கிற இடத்துல.
இல்லை இல்லை, அது இங்கே தண்ணி போகிறனால புழுவெல்லாம் நல்லா இருக்கும்ல, அதுக்காக அது மேய இங்கே இங்கேயே சுற்றி சுற்றி வரும். தண்ணி ஒரு கப்பை பிடிச்சி தலையில் வை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்ல அந்த மாதிரி. இப்போ தரணி எப்படி பண்ணுவான், குளிச்சா அவன் இப்படி தான் பண்ணுவான். இங்கே வருங்க, குப்புற வச்சுக்குவான் அப்படியே. இல்லை நல்லா உச்சி மண்டையில் வைக்கணும், லூஸ் பையிலே நல்லா அங்கே பல்ல இந்த இடத்துல வைக்கணும். அப்படியே ஒரு கப்பை வந்து டபக்குன்னு இங்கே இதில் கமுத்தி வைக்கணும். அப்படிதான். கையெடுத்துரு, பதக்கு பதக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். தர்ணிஸ்க்கு அது ரொம்ப பிடிக்கும். அங்கே டப்பாவில் மொட்லி வர்றது தெரியுதா? இவ என்ன தலையிலேயே சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கா?
தலை குடிக்கணும். நீ தான் தலை குடிக்க.
ஆ ஆடு தலையே ஆட்டிடுச்சு.
அம்மா பாருங்க.
அவ மேல ஊத்தாதடா, அவளுக்கு மூச்சு விட முடியாதுடா. நீ குளி, நீ குளி. ஆ மலை சாரல் செல்லு நனைஞ்சிரும். நீங்க மலை சாரல் விளையாடினா இங்க செல்லு நனைஞ்சிரும். கண்ணு தெரியாம கப்பு பைப்பு எங்க இருக்கு? இது எங்க? ஒழுங்கா தர்ணிஸ் அடிச்சு விடுவேன். தர்ணிஸ் ஒழுங்கா.
தண்ணி எரியுது. தாடா.
தர்ணிஸ் ரெடி ஸ்டடி கோ.
விளையாடு.
அப்படியே கண்ணை முழி பாப்பா நீ. ஆ மூடுறியே, அந்த மூடிட்ட சுத்தம்.
ஆ, இப்படி பார்த்தா
சந்தனம் தடவுறாங்க தியா,
இங்க
சூப்பரா இருக்கு.
பூச்சி பூச்சி.
பைப்பில் உட்காந்து ஏ தடுமாறாம. ஆ ஆ ஆ ஓடுதா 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 ஓடு.
ஏய் தாடா. ஏய் தாத்தா.
எங்கள் வீட்டில் எங்கள் ட்ரம்மு வேறு ஓட்டையாக பேசுங்க, அதனால் தண்ணி காலையில் மட்டும்தான் வரும். அதில் பிடிச்சி வச்சாதான் ட்ரம்மு ஒழுகுது. அதனால் இருக்கிற இதில் பிடிச்சாதான். இங்கே அந்த அக்கா எப்போயாவது வந்து ச மோட்ரு போட்டாங்கன்னா இங்கே வந்து பிடிச்சி போனாங்க. இன்றைக்கி குளிக்கலான்னு சரின்னு இதுங்க ரெண்டும் இப்போ மண்ணில் செம்ம ஆட்டம் போட்டு வச்சுங்க, அப்படி தானே? சரியான ஆட்டம். அதனால சரி குளிக்க வைக்கலான்னு பார்த்தேன். அந்த பிடிச்சிருச்சே, சளி பிடிச்சிருச்சு, தும்புறான் தர்ணிஸ்.
கபியா கபியா குளியோட
போதும், அங்கே பாரு அவன் தலையை வச்சு எப்படி நனைய விட்டுட்டு இருக்கான். தலையை காட்டு பார்ப்போம். அது அதில் பைப்பில் தலையை காட்டு பார்ப்போம். அங்கே இருங்க, இப்படிதான் கோழியை தலையை நனைக்கணும்ல அந்த மாதிரி நனைச்சிக்கிட்டு இருக்கான். ஆ ஷவரில் வர மாதிரி வருது.
கீழே பாரு.
கீழே என்ன மொட்லியாக வருதான் கீழே. அங்கே வருங்க.
நான் காலைக்கு நான் பார்த்து குளி ஓடாங்க.
தர்ணிஸ் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான், இப்போ வெள்ளை வெள்ளையா ஆயிட்டான்.
இவாட எங்க சோப்பு பார்த்தேன். ஒரே ஊத்தவா.
சரி சரி போதும், ஆ போதும் போதும், சளி பிடிச்சிக்கு வாங்க வாங்க போலாம் வாங்க.
உன்னை கால்.